வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பதினேழில் ஆரம்பமாகும் சாதாரண தர பரீட்சை அனுமதி பத்திர விநியோகம் குறித்த முக்கிய அறிவிப்பு. எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம் வடக்கு கிழக்கில் கரிநாள் போராட்டங்கள், கிளிநொச்சியில் பதற்றம். சட்டப்பூர்வ குடியுரிமை பெற்றாலும் அமெரிக்காவில் தடை, ட்ரம்ப் அரசின் அதிரடி உத்தரவு. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வி பொது தராதார சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள தனியார் விண்ணப்பதாரிகளின் அனுமதி பத்திரங்களில் ஏதேனும் திருத்தங்கள் இருப்பின் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு சென்று தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளிடுவதன் மூலம் அவற்றை மேற்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த திருத்தங்களை மேற்கொள்வதற்கான கால அவகாசம் இந்த மாதம் பத்தாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைய உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாதாரண தர பரீட்சைகள் இந்த மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளன. நாடு முழுவதும் மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து நிலையங்களில் பரீட்சைகள் நடத்தப்படவுள்ளன. பாடசாலை விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி பத்திரங்கள் தற்போது அந்தந்த வலய கல்வி அலுவலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அதிபர் வலய கல்வி அலுவலகத்தின் பரீட்சை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி அல்லது உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து இவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் தனியார் விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி பத்திரங்கள் ஏற்கனவே அவர்களின் தனிப்பட்ட முகவரிக்கு அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கரிநாள் என பிரகடனப்படுத்தி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று பல்வேறு போராட்டங்களும் பேரணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக கிளிநொச்சியில் நடைபெற்ற பேரணியின் போது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பதற்றமான சூழல் நிலவியது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய முன்றிலில் இன்று காலை ஆயிரக்கணக்கானோர் திரண்டு கவன ஈர்ப்பு போராட்டத்தை ஆரம்பித்தனர். அங்கிருந்து கிளிநொச்சி நகரை நோக்கி பேரணி சென்றபோது சுதந்திர தின நிகழ்வுகள் நடைபெறும் இடத்தை கடக்க முயன்றனர். இதன்போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்த முயன்றதால் இரு தரப்பினருக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டு பதற்றம் நிலவியது. பல்கலைக்கழக மாணவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் சிவில் சமூக அமைப்பினர் கருப்பு கொடிகளை ஏந்தி இந்த பேரணியில் பங்கேற்றனர். வடக்கு கிழக்கு பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் இந்த போராட்டங்களில் தமிழ் மக்களுக்கான நிலையான மற்றும் கௌரவமான அரசியல் தீர்வு, தமிழ் நிலங்கள் திட்டமிட்ட முறையில் பௌத்தமயமாக்கப்படுவதை உடனடியாக நிறுத்துதல், காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி மற்றும் அரசியல் கைதிகளின் விடுதலை, தமிழர் தாயக பகுதிகளில் நிலவும் இராணுவ கட்டுப்பாட்டுகளை தளர்த்துதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கிளிநொச்சி உள்ளிட்ட பல பகுதிகளில் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன. அதே நேரம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் மாணவர்கள் கருப்பு கொடிகளை ஏற்றி தமது எதிர்ப்பை பதிவு செய்தனர். மறுபுறம் கொழும்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இலங்கையை கட்டியெழுப்புவோம் என்ற தொனிப்பொருளில் பிரதான சுதந்திர தின நிகழ்வுகள் பாதுகாப்புக்கு மத்தியில் நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் சட்டப்பூர்வ நிரந்தர குடியிருப்பாளர்களாக இருப்பவர்கள் இனிவரும் காலங்களில் அரசு உதவி பெறும் வணிக கடன்களை பெற முடியாது என அமெரிக்கா சிறு தொழில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் அமெரிக்கா முதன்மை பொருளாதார கொள்கையின் ஒரு பகுதியாக இந்த அதிரடி மாற்றம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் மார்ச் முதலாம் தேதி முதல் புதிய விதிகள் நடைமுறைக்கு வருகின்றன. வணிக கடனுக்கு விண்ணப்பிக்கும் நிறுவனத்தின் நேரடி அல்லது மறைமுக உரிமையாளர்கள் அனைவரும் நூறு சதவீதம் அமெரிக்க குடிமக்களாகவோ அல்லது அமெரிக்க தேசியவாதிகளாகவோ இருக்க வேண்டும். இதற்கு முன்னர் ஒரு நிறுவனத்தில் ஐந்து வீதம் வரை வெளிநாட்டினர் அல்லது கிரீன் கார்டு வைத்திருப்பவர்கள் பங்கு வைத்திருக்க அனுமதிக்கப்பட்டிருந்த விதிவிலக்கு தற்போது முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் நிரந்தர குடியுரிமை பெற்றவர்கள் இனி அரசு வழங்கும் மானியங்கள் அல்லது சலுகை அடிப்படையிலான வணிக கடன்களை பெற முடியாது. அமெரிக்காவின் இந்த முடிவினால் அதிக பாதிப்பை சந்திக்கப் போகும் நாடுகளில் இந்தியாவும் முன்னிலையில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டின் தரவுகளின்படி கிரீன் கார்டு பெற்றவர்களில் இந்தியா உலகளவில் இரண்டாவது பெரிய நாடாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாத புள்ளி விவரங்களின்படி அமெரிக்காவில் உள்ள சிறு தொழில் உரிமையாளர்களில் நாற்பது வீதம் பேர் வெளிநாட்டவர்கள் ஆவர். இந்த அறிவிப்பு அமெரிக்காவில் உள்ள புலம்பெயர்ந்த சமூகத்தினரிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பல ஆண்டுகளாக அமெரிக்க பொருளாதாரத்துக்கு பங்களிப்பு செய்து வரும் சிறு தொழில் முனைவோரின் வளர்ச்சியை இந்த நடவடிக்கை முடக்கும் என அஞ்சப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.